பாரதம் அன்றைய நாற்றங்கால். இந்த பாடல் வந்து தாராபாரதி கவிதைகள்லேருந்து தாராபாரதி எழுதின பாடல் கொடுத்துருக்காங்க. தாராபாரதியோட அடைமொழி வந்து கவிஞாயிறு தாராபாரதி. ஸோ கவிஞாயிறு தாராபாரதி எழுதின ஒரு பாடலை பார்ப்போம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க. கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லைக்கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லைக்கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. கவிஞாயிறு தாராபாரதி. சொல்லும் பொருளும் மெய் உண்மை, தேசம் நாடு. நூல்வெளி பார்த்துடலாம். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இவர் கவிஞாயிறு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். இவர் இயற்றிய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். இப்பாடல் தாராபாரதி கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. புக் பேக் பார்த்துடலாம். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரிக்கரை. காளிதாசனுக்கு காவிரிக்கரை, கம்பனுக்கு கங்கைக்கரை அப்படின்னு பாடல் வரிகளில் இடம்பெற்றிருக்கும். கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூலாடை, நூல் ப்ளஸ் ஆடை, எதிர்கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க.